கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காவிரி கூக்குரல் இயக்கம் சார்பில் மரம் சார்ந்த விவசாயத்தின் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தையும் நமது கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பசுமை பரப்பளவையும் விரிவுபடுத்தும் செயல்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இதன் பொறுப்பகுதியாக பசுமை யூடியூபர்ஸ் சமூக ஊடக பிரபலங்கள் மற்றும் ஊடகவியலாளர்களுடனான கலந்துரையாடல் நடைபெற்றது காமராஜ் காலனி பகுதியில் தனியார் அரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முன்னோடி விவசாயி மற்றும் காவேரி கூக்குரல் இயக்கத்தின் மாநில கள ஒருங்கிணைப்பாளர் தமிழ்மாறன் பங்கேற்று மரம் சார்ந்த விவசாயத்தின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைத்தார் முன்னதாக ஈஷா யோகா மையத்தின் தன்னார்வலரான நரசிம்மன் இந்த முன்னெடுப்பிற்கான அவசியம் குறித்து விளக்க உரை அளித்தார் இதைத் தொடர்ந்து பேசிய தமிழ்மாறன் விவசாயிகளுக்கான நீடித்த நிலைத்த நிரந்தர விவசாயம் ஒருமுறை நடவு ஆயுள் முழுவதும் வரவு மாபெரும் கருத்தரங்கம் வரும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஓசூர் அதியமான் பொறியியல் கல்லூரியில் உள்ள உள் அரங்கத்தில் நடைபெற உள்ளது இந்த நிகழ்வில் ஐந்து தேசிய ஆராய்ச்சி நிறுவனங்கள் நான்கு மாநில முன்னோடி விவசாயிகள் பங்கேற்பதுடன் ஈஷா யோகா மையத்தின் தலைவர் ஜக்கி வாசுதேவ் கலந்து கொண்டு விவசாயிகளுடன் நேரடியாக கலந்துரையாட உள்ளார் என தெரிவித்தார் மேலும் பேசியவர் சந்தனமரம் தேக்குமரம் தேக்கு மரம் மலைவேம்பு தென்னை ஜாதிக்காய் மிளகு உள்ளிட்ட மரங்கள் வளர்ப்பதுடன் அதற்கான நீடித்த நிலைத்த தொழில்நுட்பங்கள் குறித்தும் அன்றைய கருத்தரங்கில் விவசாயிகளுக்கு நேரடியாக விளக்கப்படும் இவ்வாறு மரங்கள் வளர்ப்பதால் மட்டுமே மண்வளத்தை காப்பாற்ற முடியும் மண்வளம் காப்பாற்றப்பட்டால் மட்டுமே மனித வளம் மேம்படும் இதனால் சந்ததிகள் பாதிப்பை தவிர்த்து இயற்கையை காப்பாற்ற முடியும் இந்த நோக்கத்திற்காக சமூக ஊடகங்களும் பங்கேற்று இதற்கான முக்கியத்துவத்தை மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக அவர் பேசினார்